Friends, welcome to Information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி குரூப் 2 2A தேர்வு முடிவுகள் வந்து எப்போது வரும் அப்படின்னு எதிர்பார்த்துருந்தோம். தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சிலேருந்து ஒரு மகிழ்ச்சியான செய்தி அமைச்சிருக்காங்க. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே எக்ஸாம் நடத்தும் போது வந்து பார்த்திங்கன்னா 5777 வேக்கன்சிக்கு வந்து தேர்வு வந்து நடத்தியிருந்தாங்க. தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா 6151 வேக்கன்ஸாக வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்டர்வியூ போஸ்ட்டில் வந்து ரிவைஸ் பண்ணியிருக்க ஸ்ட்ரென்த் வந்து அதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 17 வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க ஸ்பெஷல் பிரான்ச் அசிஸ்டண்ட்டுக்கு. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டர் லேபருக்கு வந்து பார்த்திங்கன்னா 38. ஸோ இது வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. நான் இன்டர்வியூ போஸ்ட் தான் வந்து பார்த்திங்கன்னா பல்காக வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர்ஸ் லெவலில் வந்து பார்த்திங்கன்னா 10 போஸ்ட்டும், ஆடிட் இன்ஸ்பெக்டர் லெவலில் வந்து 31 போஸ்ட்டும் இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அசிஸ்டன்ட் லேண்ட் ரிஃபார்ம்ஸில் வந்து 2 போஸ்டிங்கும், அதுக்கு அடுத்தது junior cooperative auditor in the department of cooperative audit. So இதில் தான் வந்து பல்கான வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 926 + 2 ஷார்ட் ஃபால் வேக்கன்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து அசிஸ்டன்ட் செக்ரட்டரியேட்டில் வந்து 18 போஸ்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் இருந்து ஸோ இன்று அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இந்த தகவல் எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை எல்லோரும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.